என் அன்பு குழந்தையே, ஏமாற்றப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, துரோகிக்கப்பட்டு இப்போது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கின்றாய். உனக்கு நடந்த அநீதிகளுக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். எனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை பெருமாளே என்று என்னை நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். இதோ உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் துரோகம் இழைத்தவர்களுக்கும் சரியாக என்ன தண்டனை என்பதை தெளிவாகவே கூறுகின்றேன். இறுதி வரை கேள். இறுதியில் உன்னுடைய கேள்விக்கான பதில் உனக்கு கிடைக்கும். இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். பெருமாளே, உன்னை வணங்காத நாளில்லை, ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் என்னுடைய பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவிற்கு வந்துவிடலாமா என்று கூட நினைத்து விடுகின்றேன். இன்றோ நாளையோ என்றாவது என்னை நீங்கள் நிச்சயமாக காப்பாற்றி விடுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையில் என்னுடைய முடிவை தினமும் நான் தள்ளி போட்டுக் கொண்டே வருகின்றேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவு இன்னும் வரவில்லை. சரியான முடிவை நீங்கள் இன்னும் எனக்கு தரவில்லை என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இதோ உன்னுடைய புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டவும் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு சரியான முடிவு தரவுமே இன்று நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள். உன்னுடைய துயரத்தில் பெரும் பகுதியை நான் என்னுடைய குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பாவ கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிகமாக நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன்னுடைய மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவாக மாறி உனக்கான வெற்றி உன்னிடம் வந்து சேரும். நான் கூறியது எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன்னுடைய எதிர்கால வாழ்வில் நடக்கவிருப்பதையே நான் முன்கூட்டியே உன்னிடத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவரை நான் உனக்கு கூறிய என்னுடைய வாக்குகள் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்வில் நடந்தேறும். இப்பொழுது நீ உன்னுடைய உழைப்பும் அன்பும் உன்னுடைய மதிப்பும் தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டுக் கொண்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம் செல்லமே, அங்கும் நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா.
உன்னுடைய உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உன்னுள்ளேயே இருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்து விட்டது மகளே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன்னுடைய கேள்விகள் அனைத்திற்கும் நல்லதொரு விடை கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவும் கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவின் மூலமே உன்னுடைய வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவும் ஒரு நாளும் கலங்காதே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியலாம். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுகின்றேனே என்று எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்களெல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையில் இருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேக பேர் உன்னை ஏமாற்றிச் சென்றாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டு இருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் நமக்கு துரோகம் இழைப்பவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் நீ பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். அதனால் நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணை பார்வை இன்று உன்மீது இருக்கின்றது. அதனால்தான் எனதிந்த வார்த்தைகளை கேட்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய். இது உனக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட என் வார்த்தை. எனவே எந்த தயக்கமும் இல்லாமல் முழுமையாக கேள். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன் மனதில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னுடன் எவ்விடத்திலும் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து என்னிடம் கேட்காத உன் தேவைகளையும் உன் மனமறிந்து நான் செய்திருக்கின்றேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த விஷயத்தை கூட நான் முடித்து தருவேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்லவை அனைத்தையும் நான் சேகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் பல மடங்கு நன்மைகளால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். இன்னும் சில நாட்களிலேயே உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றாய். இதோ இப்போது என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை தருகிறேன், கேள். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவனொருவன் என்னை நினைத்து கொண்டிருக்கின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்படத் தேவையில்லை. அந்த பக்திக்கும் அன்பிற்கும் ஈடு இணையாக அவன் எப்பொழுதெல்லாம் உதவி கோரி நிற்கின்றானோ அப்போதெல்லாம் என்னுடைய உதவியை அவனுக்கு நான் அனுப்பி வைப்பேன். எந்த உருவிலேனும் எந்த வடிவிலேனும் எந்த நேரத்திலேனும் என் உதவி அவனை சென்றடையும். நீ என்னை ஆத்மார்த்தமாக கும்பிட்டும் உன் வாழ்வில் துன்பமே தொடர்கதையாக இருக்கிறது என்றால் என் அருகில் நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். ஒரு பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடைவதற்காகத்தான் இத்தனை சோதனைகளும் உன்னை சூழ்ந்திருக்கின்றது. அனுதினமும் என்னை சேவிக்கும் பக்தனுடனே நான் இருந்து கொண்டு அவனை காப்பாற்றுவதே என்னுடைய தர்மம். இது என் பக்தர்களுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதியாகும். எனவே உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான நேர்மையான பொறுமையான செயல்பாடும் தான் உன்னுடைய லட்சியத்தை அடைய வைக்கும் வழிகளாகும். என் மீதான உன்னுடைய முழு நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாகவே நடத்தி தரும். நம்பிக்கையும்.